அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் இந்த செடிக்கெல்லாம் என்ன உரம் கொடுக்குறேன், எப்படி காய் பறிக்கிறேன், எல்லாம் நல்லா தரவாக தான் நல்லா எங்கள் வீட்டுக்கு தக்கன கிடைக்கிதுங்க. வெளியில் வாங்காமல் வீட்டுக்கு தக்கன நாங்கள் வேணுங்கிறத பச்சை மிளகாயா இருந்தாலும் தக்காளியாக இருந்தாலும் பூச்செடிங்க, காய் பழம் எல்லாமே நான் எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன். சுண்டக்காய் கன்று வச்சும் சுண்டக்காய் கன்று பூ பூத்துருக்கு. ஒரு சின்ன தொட்டியில் ஒரு கன்று வந்துச்சு, அப்படியே விட்டு அதுக்குள்ளே உரத்த சின்ன ப இடமா இருந்தாலும் அதுக்குள்ளதை கொடுத்து நம்ம வளர்த்தோம்னா அது நல்லா தரமாக வருங்க. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன தக்காளி பொட்டியில் தான் இருக்குது. தெரியுதா என்னன்னு தெரில. இங்கே பாருங்கள், நான் எட்டத்துலேருந்து காட்டுறேன். அத்தி மரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. நல்லா நிறையா கிளை விட்டு வந்திருக்கு. நான் அதுக்கெல்லாம் என்ன உரம் கொடுக்குறேன், ஒன்றும் இல்லைங்க, கம்போஸ்ட், காய்கறி கம்போஸ்ட் தான். கம்போஸ்ட் பண்ணியும் கொடுப்பேன், நேரடியாகவும் நான் செடிக்கு வைப்பேன். நான் நேரடியாக இப்போ செடிக்கு வைக்கிறத முருங்கை மரத்துக்கு வைக்க போகிறேன், காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், காய்கறி கம்போஸ்ட் பாருங்கள். இதைத்தான் கா இது கம்போஸ்ட் போட்டும் கொடுப்பேன், இப்படியும் கொடுப்பேன். இங்கே பாருங்கள், செம்பருத்தி எவ்வளோ இருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்தில் பறித்தேன். இங்கே பாருங்கள், கோவக்காய் இருக்காங்க, பாவக்காய் இருக்காங்க, வெள்ளை சங்குப்பூ, ப்ளூ கலர் சங்குப்பூ. இந்த பாருங்க தக்காளி, ரெண்டு கத்திரிக்காய் தான் இருந்துச்சு. நேற்று பாவக்காய் ஒரு நாலஞ்சு பறிச்சுட்டு போயிட்டேன். இன்றைக்கி இருந்த மூணு பாவக்காய் பறித்து ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது. தக்காளி, பெங்களூர் தக்காளி விதை அதான் வந்தது தாங்க, கம்போஸ்ட்லேருந்து வர்றது தான். பாருங்க, வீட்டுக்கு வீடு நம்ம தொட்டி வச்சு நம்மளுக்கு தேவையான பச்சை மிளகா, தக்காளி, கத்திரிக்காய் வைக்கிறதா இருந்தாலும் கத்திரிக்காய் வச்சுக்கலாம். ஒவ்வொரு தொட்டியில் ஒவ்வொன்றும் வச்சு நம்ம விளைய வச்சாவே நம்மளுக்கு வந்து நல்லா வந்து வருங்க. நம்ம வீட்டுக்கு தக்கன பறிச்சுக்கலாம். அதை பாதுகாத்து பத்து தொட்டியை வச்சு பார்க்குறதுக்கு ஒரு ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு தொட்டி வச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு தேவையானதை வச்சுக்கலாம். கீரை போட்டுக்கிறலாம், வெந்தயக்கீரை, கொத்தமல்லி, புதினா ஒரு குச்சி நீங்கள் ஊனிங்கன்னா நல்லா ஒரு சின்ன ஒரு இதில் ஊன்னா கூட நம்மளுக்கு கட் பண்ண கட் பண்ண வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம தேவை முடிஞ்சு போச்சுன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா அதை மாற்றிட்டு வேறு இதில் துளுக்க வச்சுட்டு இதை எடுத்துடலாம். நம்ம அதில் கட் பண்ணி கட் பண்ணி விட்டு தண்ணி ஊற்றுனாவே நம்மளுக்கு வந்து கொத் இது புதினா கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதாங்க நான் காய்கறி கம்போஸ்ட் எப்படி நான் எப்படி காய்கறி கம்போஸ்ட் கொடுக்குறேன்னு கா காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து முருங்கை கன்றுக்கு கொடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி காய வச்சு சோறு கம்போஸ்ட் இதை நேரடியாக கொடுக்கும்போது கொஞ்சம் நான் உணர விட்டு தாங்க கொடுப்பேன். நாலஞ்சு நாளைக்கு உணர விட்டு வெயிலில் காய விட்டு கொஞ்சம் உணர விட்டு கொடுப்பேன். கம்போஸ்ட் போடுறதெல்லாம் இப்படி போட்டுருவேன். கீழே மண் போட்டு அப்பப்போ சேர்றதை போட்டு போட்டு மேலே மேலே மண் போட்டு விட்ருவேன். இப்படி தாங்க நான் வந்து உரம் கொடுக்குறேன் செடிக்கெல்லாம். இதை எப்படி கொடுக்குறேன்னு பார்ப்பேன். இங்கே பாருங்க, காய சோறு இருந்தால் கூட காய வச்சு வச்சுருவேன். ஏன்னா ஈரத்தோடு போட்டால் புழு வந்துடும், ஒரு மாதிரி செடியெல்லாம் வந்து பூத்து போயிடும், சாம்பை பூத்து போயிடும். அதனால் காய வச்சு போட்டால் நம்மளுக்கு பூக்காது.
இந்த பாருங்க, இந்த முருங்கை மரத்துக்கிட்டே நான் கொடுக்க போகிறேன். இதில் பாருங்க, கத்திரிக்காய் நல்லா காய்ச்சிட்டு கா இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னுமே காய்க்கும், துளிர் விட்டு காய்க்கும். காய்ச்சோடனே கொஞ்சம் இதாகிட்டோன்னே நம்ம கட் பண்ணி வளர்த்தோம்னா நம்ம இதை ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு கூட இந்த செடியை வச்சு வளர்க்கலாங்க. அப்பப்போ போடணுங்கிற அவசியமே இல்லை. கொஞ்சம் பழுத்தாப்புல இருந்தால் டக்குன்னு விட்டுறாமல் பிடுங்கி எறிஞ்சிடாமல் கட் பண்ணி விட்டு அதுக்குள்ளே நம்ம வீட்டில் முட்டை அவிப்போம், அந்த தண்ணி, மாவு கழுவுற தண்ணி, இதுக்கெல்லாம் கலந்து நம்ம புளிக்க வச்சு ஊற்றினா துளுத்து திருப்பி காய்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதுக்கு உரம் கொடுப்போமா? ஏன்னா இனிமேல் கா முருங்கைக்காய் காலம் வந்துடும். நோண்டிக்கிறேங்க. ஏற்கனவே கொஞ்சம் தக்காளியெல்லாம் இருந்துச்சு, போட்டு விட்ருக்கேன். இப்போ கொஞ்சோண்டு கொடுத்துட்டு ரெண்டு முருங்கை மரத்துக்காக நான் கொடுக்க போகிறேன். நிறையாவே இருக்குது. நான் தக்காளியெல்லாம் கொஞ்சம் இருந்தால் கொஞ்சம் வெயிலில் போட்டு அதை கொடுத்துருவேங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பல்ல எடுத்துக்கிறேன்னு. இதில் ஒரு பெருங்காய கட்டி போட்டு விட்டோம்னா இனிமேல் கோடைக்கு காய் வரும், காய்க்கும். இதை பாருங்கள், இதில் முட்டை தோல் எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், வெங்காயத்தோல், முட்டைத்தோல், தேங்காய் நார் எல்லாம் இருக்குது. இதை நான் எடுத்து வைக்கிறேன். கட் பண்ண ஆப்பிள், அழுகி போன பழங்கள் எல்லாமே இருக்குது. நான் இப்படி தாங்க இந்த மெத்தேடில் தாங்க நான் வந்து கொஞ்சம் வந்து வெயிலில் உணர வச்சு தாங்க கொடுப்பேன் நான். ஏன்னா சீக்கிரம் அது வந்து மக்கிரும் நம்மளுக்கு இந்த மண்ணில் இருக்கிறதுனால. ரொம்ப ஈரமாக போட்டால் கூட புழு வைக்கும். புழு வச்சதில்லை இது வரைக்கும், இருந்தாலும் புழு வச்சிருந்து ஒரு பயம். இந்த வெயிலுக்கு வைக்காது நம்மளுக்கு. இந்த மாதிரி தாங்க கொடுத்து இந்த மண்ணை தள்ளி விட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டோம்னா நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து கம்போஸாகவும் ஆகும், உரமாகவும் இருக்கும், சத்து இதில் இறங்கி காய் காய்க்க நல்லா இதாக தரமாக காய்க்கும். பாருங்க, கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டாவே போதும். இந்த ஈரப்பதமே இந்த வெயிலுக்கு நம்மளுக்கு வந்து நல்லா ஈரப்பதமாக மரம் இருக்கும், நல்லா பூ விட்டு காய் காய்க்கும். இதில் ஒரு பெருங்காய கட்டி நான் போட்டுருவேங்க. இப்போ எடுத்துகிட்டு வரல, அப்புறமாட்டி பெருங்காய கட்டி ஒன்று வச்சு விட்டு பாருங்க. இந்த சந்தன முல்லைக்கு வைக்க போகிறேன் மிச்சம் இருக்கிறத. அடுத்த முருங்கை மரத்துக்கு வைக்கலான்னு பார்த்தா இப்போ இதுக்கு வச்சு விட்றலான் இருக்கேன். அடுத்ததுக்கு வந்து இன்னும் ரெண்டு நாள் சென்று வச்சுக்கிடுவேன். இதில் பாருங்கள், தர்பூசணி இருக்குது, முலாம்பழம் தோல் எல்லாமே இருக்குது. இந்த மண்புழு உரத்துக்கு இது வந்து நல்லா பிடிச்சதுங்க. முட்டை ஓடு, இந்த பூச்செடி நல்லா முட்டை ஓடெல்லாம் வச்சா நல்லா காய்க்குங்க. இந்த மாதிரி வச்சு மண்ணை தள்ளி விட்டுறணும். இதுதாங்க நம்ம இது பண்ணுறது. இந்த மாதிரி வச்சு இதெல்லாம் வைக்க இடம் இல்லாட்டி கூட காய்கறி செடிகளை வச்சு நம்ம காய வச்சு போட்டு மேலே மேலே போட்டு விட்டு காஞ்சவொடனே அப்புறம் மண்ணை தள்ளி விட்டோம்னா நம்மளுக்கு உரமாயிரும். வீட்டிலே ஆர்கானிக் முறையில் நம்ம இருக்கிற இடத்துல வச்சு நம்ம விளைய வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி எல்லோரும் செய்வோமா? அஸ்ஸலாமு அலைக்கும்.